Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nellaiயில் இருசக்கர வாகன ஓட்டியை கார் பேனட்டில் வைத்து இழுத்துச் சென்ற விவகாரத்தில் SSI Gandhirajan suspend. இருசக்கர வாகனத்தில் சென்றவர் திடீரென்று பிரேக் போட்டதால் பின்னால் வந்த SSIயின் கார் மோதியது. SSIயின் கார் மோதியதில் இருசக்கர வாகன ஓட்டி தூக்கி வீசப்பட்டு லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். பைக் மீது மோதியதற்கு நியாயம் கேட்டு வாக்குவாதம் செய்த வாகன ஓட்டியை காரில் இழுத்துச் சென்ற SSI Gandhirajan. வாகன ஓட்டியை கார் பேனட்டில் 200 மீட்டர் இழுத்துச் சென்ற SSI Gandhirajan தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், SSI Gandhirajan தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. திருநெல்வேலி மாநகர காவல்துறையில் சந்திப்பு போக்குவரத்து போலீஸ் சிறப்பு என்பவர் சுத்தமல்லியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இதன் காரணமாக இன்று அவர் தனது சொந்த காரில் பணிக்கு முடித்து அதிகாலையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது Nellai டவுன் அருகே கல்லணை பள்ளி அருகே முன்னால் சென்ற அரசு பேருந்து மீது மோதாமல் இருப்பதற்காக அரசு பேருந்தை பின்தொடர்ந்து சென்ற இருசக்கர வாகனம் திடீரென்று பிரேக் பிடித்திருக்கிறது. இதனால் இருசக்கர வாகனத்தின் பின்னால் வந்த SSI Gandhirajan என்பவரது காரானது முன்னால் சென்ற இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதியது. இதில் சற்று தூக்கி வீசப்பட்டு லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய அந்த நபர் தனது இருசக்கர வாகனத்திலிருந்து இறங்கி பின்னால் வந்த காரில் சென்ற SSI உடன் ஒரு கடுமையான ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆனாலும் அந்த வாக்குவாதத்தில் எந்த ஒரு பொருட்படுத்தாமல் SSI ஆனது அவருடன் அந்த காரில் நேராக மோதுவது போல் சென்று அவரை காரின் முன்பக்கம் இருக்கக்கூடிய பேனட்டில் சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு இழுத்து சென்றிருக்கிறார். இந்த தொடர்பான சம்பவம் இன்று காலையில் இதன் வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் தற்பொழுது Nellai மாநகர பகுதியில் பணியாற்றி வரக்கூடிய SSI Gandhirajan என்பவரை பணி இடைநீக்கம் செய்து Nellai மாநகர காவல்துறை ஆணையாளர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை நடந்த இந்த சம்பவத்தில் தொடர்ந்து சாலையில் கிடந்த தனது மோட்டார் சைக்கிளை ஓரமாக எடுத்து சென்று நிறுத்திவிட்டு காரை வழிமறித்து நின்று வாக்குவாதமானது அந்த காட்சியில் பதிவாகியிருந்தது. உடனே காரில் இருந்து இறங்கிய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் காந்திராஜன் பதிலுக்கு வாக்குவாதம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த காந்திராஜன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டிருக்கிறார். அப்பொழுதும் அவர் அந்த காரின் முன்பக்கமாக நின்று அந்த வாலிபர் மீது காரை ஏற்றும் விதமாக சென்ற போது அதிர்ஷ்டவசமாக அந்த வாலிபர் காரின் முன்பக்க பேனட்டில் ஏறி கொண்டிருக்கிறார். அந்த வீடியோ காட்சி நாம் பார்த்தாலே புரியும். அந்த வீடியோ காட்சிகளில் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அந்த நபர் கூச்சலிட்ட வீடியோவானது தற்போது வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக இன்னும் 6 மாதத்திற்குள் அவர் பணி ஓய்வு பெறக்கூடிய நாட்களில் இன்று காலை அவரை Nellai மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலான நிலையில் அவர் மீது வைக்கப்பட்ட விசாரணையில் சம்பவம் உறுதியானதை தொடர்ந்து தற்போது SSI பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு Nellai மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் கரிமணி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.